வணக்கம், இது ஸ்ரீ வாராகி ஜோதிடம். அடியேன் அவினாசி ஜோதிலிங்கம், பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர். இந்த சேனல் வழியாக உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. இந்த சேனலுக்காக நீங்கள் கொடுத்து வருகின்ற ஆதரவுக்கு கோடான கோடி நன்றி. இன்னைக்கு பார்க்க இருக்கிற ஒரு அருமையான தலைப்பு, ராகு தசாவும் சந்திர புத்தியும். மனசு புத்தி யுத்தமாகிற காலமா இது சொல்லப்படுது. பொதுவா ராகு அப்படின்னால யாரு அப்படின்னா ஒரு பாம்பு, ஒரு சர்ப்பம் அப்படின்னு சொல்லுவோம். தோஷத்தோட வீரியத்தை அதிகரிக்கிற சக்தி ராகுக்கு தான் அதிகம், கேதுவை விட. ராகு கேது ரெண்டு பேருமே சர்ப்பமா சொல்லப்பட்டாலும் ராகுவிற்கு தோஷத்தை செய்யக்கூடிய சக்தி பலம் அதிகம். பின்தொடரும் நிழல் கர்மாவோட ஆணிவேர் எங்கிருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா ராகு கிட்ட இருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. அப்போ ஒரு ஜாதகத்துல ராகு எந்த கிரகத்தோட சேராம தனிச்சிருந்தா தோஷம் கம்மி, இல்ல தோஷத்தை செய்யாம விட்டுரும், இல்லைன்னா தோஷத்தை குறைச்சு செய்ய போகும். இதே ராகுக்கு ஒரு கிரக சேர்க்கை இருந்துச்சுன்னா அந்த கிரக சேர்க்கை ராகு கூட சேரும்போது அந்த ராகுக்கு கொண்டாட்டம் ஆயிரும். ஏன்னா ராகு இருக்கிற வீட்டையும் தான் வீடாதான் பாவிப்பாரு. ராகு கூட எந்த கிரகம் இருந்தாலும் அந்த கிரகத்தையும் தன்னோட கிரகமாவே பாவிச்சுக்குவார், தானாவே பாவிச்சுக்குவார். இதுதான் ராகு கிட்ட இருக்கிற பெரிய மைனஸ். ராகு அப்படின்னாலே ஒரு பிரம்மாண்ட சிந்தனை, யோசிக்க பயப்படும் அளவிற்கு பிரம்மாண்டம். சிம்பிளாவெல்லாம் சிந்திக்க தெரியாது, எதை செஞ்சாலும் பிரம்மாண்டமா இருக்கும். கையில 300 ரூபா வச்சிருப்போம், 40 லட்ச ரூபாய்க்கு வீடு கட்டுறாங்க. இதெல்லாம் ராகு. சின்ன பட்ஜெட்டை வச்சுக்கிட்டு பிரம்மாண்டமா யோசிச்சா ராகு. சாப்பாடு, ட்ரெஸ்ஸு, போக்குவரத்து, சொந்த பந்தம், லக்ஸூரியஸான லைஃபு, டூர் போறது, வண்டி வாகனம் வச்சுக்கிறது, இதெல்லாம் ராகுவோட பிரம்மாண்டத்தை காட்டும். ராகு இருந்தாலே அவங்க எல்லாம் இதுல எல்லாம் பிரம்மாண்டமா தான் இருப்பாங்க. அப்படிப்பட்ட ராகு தசையா நடக்குதுன்னு வச்சுக்குவோம். ஒரு சின்ன வயசு பையங்களுக்கு வருது. உதாரணத்துக்கு பிறக்கும் போதே யாராவது சுவாதி 1ஆம் பாதம், சதயம் 1ஆம் பாதம், திருவாதிரை 1ஆம் பாதம்னா கிட்டத்தட்ட 15 வருஷத்துக்கு வரைக்கும் ராகு தசை இருக்கும். 14 வயசு வரைக்கும் ராகு இருக்கும். இல்ல யாராவது மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டத்துல பிறந்தாலும் அடுத்து ராகு தசை வரப்போகுது. இந்த காலங்கள்லாம் பாருங்க, ஒரு புரட்டு புரட்டி போட்டுரும். இந்த கார்த்திகை உத்திரம் உத்திராடத்துல வர்றவங்களுக்கும் ராகு திசை ஒரு இளமை காலங்கள்ல வரும். ஒரு 35 40 இப்படி செட்டில் ஆகிற ஸ்டேஜில் வரும், 30 வயசு இப்படி. இந்த ராகு திசை வர்ற காலங்கள்ல சந்திர புத்தின்னு ஒண்ணு வரும்.
பொதுவாகவே ராகு திசைக்கு சூரிய சந்திர செவ்வாய் புத்திகள் கண்டிப்பா சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. பரம விரோதிகள். அவங்க எங்க நல்லதா இருந்தாலும் சரி ஒரு அடி தொந்தரவு நிம்மதி கெடுக்கிறது கொடுத்துட்டு தான் போவாங்க. இதுல ராகு திசையில சந்திர புத்தி வர்ற காலம் இருக்கு பாத்தீங்களா, இது வந்து நம்மளை மனநோயாளி ஆக்கிட்டு போறதுக்கான வாய்ப்பை கொடுத்துரும். என்ன சார் இவ்வளவு பிரம்மாண்டமா இதை சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க, இப்படி எல்லாம் நடக்குமான்னு உங்களுக்கு ராகு திசை சந்திர புத்தியில பயந்துக்க வேண்டாம். இது ஜென்ரல் கான்செப்ட். இனி உங்க ஜாதகத்துல அந்த ராகுவையோ சந்திரனையோ யாரு பாக்குறாங்க, குரு பார்வையில் இருக்கா, ராகுக்கு சுபத்தன்மை கிடைக்குதா குரு பார்வை பார்த்து, இதையெல்லாம் நம்ம பார்க்கணும். இது ஜென்ரலா ராகு திசையில சந்திர புத்தி. ஒரு பெரிய நாகம், கருநாகம், மனதை குறிக்கக்கூடிய சந்திரன், இருவரும் இவர் தசா இவர் புத்தி ரெண்டு பேரும் மிங்கிள் ஆகும் போது பெரிய போராட்டம். இந்த ராகு சந்திரன் சேர்ந்தா தான் அந்த பேய் பிடிச்சது ஆடுறது, சாமி வந்து ஆடுறது, தன்னை மறந்து கத்துறது, ஆக்ரோஷமா இருக்கிறது, இதெல்லாம் ராகு சந்திரன். இது ஒரு கல்யாண காலகட்டத்துல வருதுன்னு வச்சுக்குவோம். ஒரு பெண்ணுக்கோ ஒரு ஆணுக்கோ ராகு திசையில சந்திர புத்தி வருதுன்னா ஜாக்கிரதையா இருக்கும். மனசும் உடம்பையும் படுத்துற பாடு அது பெரிய பாடா இருக்கும். சிலரெல்லாம் நமக்கு யாரோ செய்வனை வச்சுட்டாங்க, நம்மளை யாரோ முடக்குறாங்க, தூக்கம் வரல, குழப்பமா இருக்கு, மன நிம்மதி கெடுது, பயமா இருக்கு, ஏதாவது நோய் வந்துருமோன்னு பயமா இருக்கு, இப்படியெல்லாம் எதெல்லாம் நெகட்டிவா இருக்குமோ அதையெல்லாம் கூட கூடையா நமக்குள்ள வச்சு கொட்டிக்கிட்டா இருந்தா ராகு சந்திரன். ராகு திசையில சந்திர புத்தி. யாருக்காவது கடகத்துல ராகு இருந்தாலும் இந்த தொந்தரவு இருக்கும். ஏன்னா சந்திரன் வீட்டுல இருக்காரு. யாருக்காவது ராகு திருவோண நட்சத்திரத்துல, அதே போல ரோகிணி நட்சத்திரத்துல, அதே போல வந்து அஸ்த நட்சத்திரத்துல ராகு இருந்தாலும் இந்த டிஸ்டர்ப் இருக்கும். ராகுக்கு அவ்வளவு வீரியம். சந்திரனோட நட்சத்திரத்துல இருந்தா ராகு வந்து அவங்கள வந்து மன ரீதியா புரட்டி போட்டு போயிடும். இந்த இடத்துல நீங்க என்ன பண்ணணும், சுவாச பயிற்சி பிராணாயாமம் ஸ்டார்ட் பண்ணிடணும். ராகு திசை சந்திர புத்தி. பொதுவா ராகு திசையிலே இதை பண்றது நல்லது. குழந்தைகளுக்கு வந்தா ஒண்ணும் பண்ண முடியாது, பிரார்த்தனைகள் தான். இப்ப ராகுக்கு சந்திரனுக்கு என்ன சார் பிரார்த்தனைனா, உக்கிரமா வதம் செய்யக்கூடிய பத்ரகாளி, துர்க்கை, மகிஷாசுரவர்தினி, வாராகி, பிரித்தியங்கராங்கிற மாதிரியான பெண் தேவதைகளை, பெண் தெய்வங்களை வழிபடுறதுனால இந்த ராகு திசையில சந்திர புத்தியிலிருந்து பெரும் அளவுல நீங்க மீண்டு வெளியில வரணும். அவ்வளவு பெரிய ஒரு அமைப்பு அந்த விஷயத்தை அந்த ராகு திசை சந்திர புத்தி சொல்றோம். ஏன்னா பெரிய விஷயங்க அது, சாதாரண விஷயம் அல்ல. ராகு திசை சந்திர புத்திக்கு அவ்வளவு ஒரு பலம். இதே ராகு திசையில சந்திர புத்தி நடக்கும் போதெல்லாம் நீங்க கண்ணுல சர்ப்பம் தட்டுப்பட்டுச்சு, நாக இனங்களை பார்த்தேன், நாகப்பாம்பு வீட்டுக்கிட்ட வந்துச்சு, உடம்பெல்லாம் தடிப்பு தடிப்பா வந்துருச்சு, விசக்கடி வந்துருச்சு, அஜீரண கோளாறு, டைஜஷன் ப்ராப்ளம், வயிறு சார்ந்த உபத்திரவம், இப்படி நிறைய சொல்லிட்டே போகலாம். முடி உதிர்வு, கண் பிரச்சனை, ஸ்கேனு, எக்ஸ்ரே, இசிஜி இதெல்லாம் எடுக்கிறேன் சார். இது எதுக்காக? பயமுறுத்துறதுக்கான பதிவு இல்லை, எச்சரிக்கையா இருக்கிறதுக்கான பதிவு. அப்ப ராகுதிசை சந்திர புத்தி வந்தாலே நிறைய இறை பரிகாரங்கள், தெய்வ பரிகாரங்களை எடுத்துக்கணும், பக்காவா எடுத்துக்கணும். நிறைய உணவுகளை தானம் பண்ணுங்க. எந்த உணவுனாலும் தானம் பண்ணுங்க. யாருமே இல்லாதவங்களுக்கு, அதாவது கைவிடப்பட்டவர்களுக்கு கொண்டு போய் கொடுங்க. பாவ குழந்தைகள்லாம் இருப்பாங்க, நிறைய ஆசிரமங்கள்லாம் இருக்கு, அவங்களுக்கெல்லாம் உணவு தானம் பண்ணலாம். ராகு திசை நடக்கும்போது மலை மேல் இருக்கிற, மலை பிரதேசங்கள் இருக்கிற வழிபாடு, உதாரணத்துக்கு கொல்லிமலையில் இருக்கிற எட்டுக்கை அம்மன், மாசி பெரிய மாசி கருப்பணசாமி, 18ஆம் படி கருப்பர், 18ஆம் படியான் அப்படின்னு சொல்லக்கூடிய கருப்பராயன், 18 படிகளை ஏறி தரிசிக்கக்கூடிய ஐயப்பன், இவங்களெல்லாம் ராகு திசையில சந்திரபுத்தியில நீங்க வழிபாடு பண்ணும்போது மன அமைதி கெடுறது கம்மியாயிரும். கருப்பு உளுந்து தானம் பண்ணிக்கிட்டே வாங்க. கருப்பு உளுந்து. உங்க ஊர்ல புற்று கோயில் இருந்தா புற்று வழிபாடை ஸ்ட்ராங்கா எடுத்துட்டே வாங்க, ரொம்ப நல்லா இருக்கும். ஸ்ட்ராங்கா எடுத்துட்டீங்கன்னா ரொம்ப வலிமையா இருக்கும். புற்று வழிபாடு செய்யும் போது உங்களுக்கு நிறைய நிவர்த்திகள் கிடைக்கும். மன அழுத்தங்கள்ல இருந்து நீங்க வெளியில வரலாம். ஸ்கின் தொந்தரவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, கவனமா இருக்கும். உறவுகள் அப்பதான் பகையாகும். தாயாருக்கோ மாமியாருக்கோ இருந்தாங்கன்னா அவங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணும். உங்களவே போட்டு முடிவெடுக்க முடியாம பண்ணிட்டு இருக்கும். ஏன்னா ராகுங்கிற பெரிய கருணாகன், சந்திரன்கிற மனசு, இந்த விஷம் இந்த பால்ல கலந்துச்சுன்னா எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. இதுல பிளஸ்ன்னு இருக்கா சார்? கட்டாயம் இருக்கு. வெளிநாட்டுல இருக்கிறவங்க, வேற மொழி பேசுற இடத்துல இருக்கிறவங்க, ஹாஸ்டல்ல தங்குறவங்க, இவங்களையெல்லாம் கொஞ்சம் கம்மியா பாதிக்கும். ஆனா ராகுதிசை சந்திர புத்தியில தவறான பழக்க வழக்கங்களோ, உணவு பழக்க வழக்கங்கள் தவறாகிறதுக்கோ, குடிப்பழக்கங்கள் வர்றதுக்கோ நிறைய வாய்ப்பு இருக்கு. ஒழுக்கம் கெடுவதற்கு வாய்ப்புகள் கொடுத்துரும். மன அழுத்தத்துக்கு சார், மன பாரம் ஆயிடுச்சு, மனசு கஷ்டமா இருக்கு, புண்பட்டுருச்சு மனசு, புகைவிட்டு ஆற்றுன்னு ஏதோ சொல்லுவாங்க. அந்த மாதிரி எல்லாம் நான் தம் அடிச்சு பழகினேன், ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டு பழகினேங்கிறதெல்லாம் ராகுதிசை சந்திர புத்தி ஈஸியா கொண்டு போய் விட்டுரும். ஏன்னா ஒரு ஆறுதல் தேடும், ஒரு அமைதியை தேடும். எப்ப பார்த்தாலும் கஷ்டம், சங்கடம், சண்டைன்னு என்ன செய்வீங்க? இதையெல்லாம் கடந்து உங்க ஜாதகத்துல சூரியனோ குருவோ செவ்வாயோ 5ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி ஒரு பக்கம் வலுத்திருந்தாங்கன்னா, குருவுக்கு சுபகிரக பார்வை இருந்துச்சுன்னா பயப்பட வேண்டாம். பிரார்த்தனைகள் மூலியமா வென்று வெளியே வந்துடலாம் அப்படிங்கிறதா இதுல இருக்கிற ஆழமான ஒரு சமாச்சாரம், அற்புதமான விஷயம். இது நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு உயர்வை கொடுக்கும், வளர்ச்சியை கொடுக்கும், நல்ல முன்னேற்றங்கள். ராகுதிசை காலகட்டங்கள் வேற மொழி பேசுறவங்க, வேற யாராவது முஸ்லீம் நண்பர்களோ கிறிஸ்டின் நண்பர்களோ வேற மதம் சார்ந்தவர்கள் உங்களுக்கு நட்பா வருவாங்க. சந்திக்க வேண்டிய நிர்பந்தம் வரும். திடீர்னு வெளிநாடு பயணம், வேலைக்காக பயணம், வேலைக்காக மாறினேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றோம். ஆனா மென்டல் ஸ்ட்ரெஸ் இருந்துகிட்டே இருக்கும். மன அழுத்தத்தை இந்த ராகு கொடுத்துக்கிட்டே இருப்பார். இதுதான் இருக்கிறதுலே மைனஸ். ஏன்னா மனசு நல்லா இல்லைன்னு வைங்க, எப்படி அடுத்த லெவலுக்கு நீங்க போக முடியும்?
போக விடாது. அப்ப இதை நீங்க சரி பண்றதுக்கு இறை பரிகாரங்கள் எடுத்துக்கணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி காளி, துர்க்கை, வாராகி, பிரித்யங்கரா, மகிஷாசுரவர்த்தினி, வதம் செய்யக்கூடிய தேவதைகள் எல்லாம் இருந்தா சூப்பரா கேட்கும். துர்க்கை வழிபாடு பண்ணிட்டு இருந்தாலே போதும். ஏன்னா எல்லா சிவாலயத்திலையும் துர்க்கை இருப்பாங்க. பிரார்த்தனைகளை பண்ணிட்டு வந்தாலே உங்களுக்கு மேக்சிமம் பிரச்சனை குறையும். ரொம்ப பிரச்சனையா இருக்கு அப்படின்னு தோணுச்சுன்னா நேர திருநாகேஸ்வரம் ராகு காலத்துல ஞாயிற்றுக்கிழமை 4:30 6 பாலபிஷேகம் பண்ணி கருப்பு உளுந்து தானம் பண்ணி 18 நெய் விளக்கு போட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு நாகநாத சுவாமியும் அம்பாளையும் பிரார்த்தனை பண்ணிட்டு வரும்போது இந்த தாக்கத்திலிருந்து முழுமையாக விடுதலை கிடைக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவிலை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.